கோவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை செளரிபாளையம் மகாகவி பாரதி அம்மனடிமை அரசு பொது நூலக வாசகர் வட்டம் இணைந்து நடத்திய புத்தக விழிப்புணர்வு பேரணி. கோவை மாவட்ட நூலக ஆணைக்குழு செளரிபாளையம் மகாகவி பாரதி அம்மனடிமை அரசு பொது நூலக வாசகர் வட்டம் கோவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை இணைந்து நடத்திய வாசிப்பை நேசிப்போம் புத்தக விழிப்புணர்வு பேரணி சுதந்திர தின விழாவை முன்னிட்டு உடையாம்பாளையம் பகுதியில் நடைபெற்றது. பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்ட இந்த பேரணியானது உடையாம்பாளையம், செளரிபாளையம் பகுதிகள் வழியாக சென்று நூலக புத்தக விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் எம் கௌரிசங்கர், செளரிபாளையம் மகாகவி பாரதி அம்மனடிமை அரசு பொது நூலகத்தின் நூலகர் லட்சுமணசாமி, உடையாம்பாளையம் நூலகர் திரு பிரபு, நூலகர் மரியடைசி, வாசகர் வட்ட துணைத் தலைவர் காளிமுத்து, லட்சியத்துளி மக்கள் அமைப்பு நிறுவனர் திரு தினேஷ்குமார், சுஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் நோட்டு புத்தகங்கள், எழுது பொருட்கள், இனிப்புகள் மற்றும் இயற்கை நூடுல்ஸ் பாக்கெட்டுகள், குளிர்பானங்கள் மற்றும் அறுசுவை அன்னதான உணவும் வழங்கப்பட்டது.
அன்பு வணக்கம். கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் இந்திய தேசத்தினுடைய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடும் வேளையில், அதாவது கோவை மாவட்ட நூலக ஆணைக்குழு செளரிபாளையம் மகாகவி பாரதி அம்மன் அடிமை கிளை நூலகத்தோடு இணைந்து ஒரு மாபெரும் வாசிப்போம் புத்தகத்தை நேசிப்போம் என்கின்ற ஒரு விழிப்புணர்வு பேரணியை இந்த பொதுமக்களிடத்திலும், அதாவது சாலையோர மக்களிடத்திலும் இதை புகுத்தி மாணவர்களை நூலகத்திற்கு வரவைத்து அவர்கள் மூலியமாக அனைவருக்கும் கல்வி அதுவே எங்கள் லட்சியம் என்கின்ற அந்த லட்சியத்தை அடைவதை இந்த சுதந்திர தின வேட்கையாக எடுத்து நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இதோ பேரணி கிளம்புகிறது.
கோயம்புத்தூர் மாவட்ட நூலக ஆணைக்குழு கிளை நூலகம் செளரிபாளையம் மகாகவி பாரதி அம்மனடிமை அரசு நூலகம் சௌரிபாளையத்தின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கொண்டாட்டத்தில் தேசிய கொடி ஏற்றி வைக்கப்பட்டது. பின்னர் தற்போது வாசிப்பை பெரிதும் பலப்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பேரணியாக வாசிப்பை நேசிப்போம் என்ற விழிப்புணர்வு பேரணி இப்பொழுது தொடங்க உள்ளது.
தொடங்கப்பட்டுள்ள இந்த பேரணியானது நேசிப்போம் வாசிப்போம் என்ற பேரணியானது மென்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். இனிய சுதந்திர வாழ்த்துக்கள்.